பெங்களூர் பாகலூர்ல உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் ராஷி பூஜாரி. இவர் கல்லூரி ஒன்றில் MBA படித்து வருகிறார். ராஷி பூஜாரி தனது வீட்டில் கடந்த 4 ஆண்டுகளாக ஜீகுகோவா என்கிற இனத்தை சேர்ந்த 2 நாய்களை வளர்த்து வந்தார். கல்லூரிக்கு சென்ற பின்பு நாய்களை கவனித்துக் கொள்வதற்காக புஷ்பலதா என்ற வேலைக்கார பெண்ணை ராஷி பூஜாரி நியமித்திருந்தார். ராஷி பூஜாரியின் 2 நாய்களையும் புஷ்பலதா நடைபயிற்சிக்கு தனித்தனி கயிறுகள்ல கட்டி அழைத்து சென்றார். பின்னர் சிறிது நேரம் கழித்து புஷ்பலதா வீட்டிற்கு சென்றார். அப்போது மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்து ஒரு நாய் இறந்துவிட்டதாக ராஷி பூஜாரியிடம் புஷ்பலதா கூறினார். தான் ஆசையாக வளர்த்த நாய் இறந்து விட்டதால ராஷி பூஜாரி மிகுந்த வேதனை அடைந்து கண்ணீர் விட்டு அழுதார். இருப்பினும் புஷ்பலதா மீது சந்தேகமடைந்த அவர் காவலாளியிடம் தனது நாய் மாடியிலிருந்து விழுந்து இறந்ததை பார்த்தீர்களா என்று ராஷி பூஜாரி விசாரித்தார். அப்போது நாய் எதுவும் கீழே விழவில்லை என்று காவலாளி தெரிவித்தார். இதனால் சந்தேகமடைந்த ராஷி பூஜாரி குடியிருப்பில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை ஆய்வு செஞ்சாங்க. அப்போது ஒரு நாயை லிப்டில் வைத்து புஷ்பலதா கையில் பிடித்து தூக்கி கீழே ஓங்கி அடித்தார். இதில் அந்த நாய் பரிதாபமாக இறந்தது. இதையடுத்து செத்துப்போன நாயை கயிற்றுடன் தரத்தரவென இழுத்து செல்வதும் மற்றொரு நாயை அவர் அழைத்து செல்லும் காட்சிகளும் பதிவாகியிருந்தது. அதை பார்த்து ராஷி பூஜாரி அதிர்ச்சி அடைந்தார். இதையடுத்து வேலைக்கார பெண் தனது நாயை கொடூரமாக அடித்துக் கொன்று விட்டதாக கூறி அந்த வீடியோ காட்சிகளையும் அவர் சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டார். அந்த வீடியோ காட்சிகள் வைரலாகி காண்போரின் நெஞ்சை உலுக்குவதாக அமைந்துள்ளது.